வணக்கம். கோயம்புத்தூர் திருமூலர் வேதசத்தி அகாடமி அறிமுகப்படுத்துகிற சுழிமுனை நாடி யோகம், இது அனைத்து யோகங்களுக்கும் மூலமானது என்று குறிப்பிட்டிருந்தேன். பிரசாதக்கலை யோகம் என்பதுதான் யோகக்கலைகளிலே உயர்ந்த கலையாக அனைத்து ரிஷிகளாலும் சித்தர்களாலும் கருதப்படுகின்றது. பிரசாதக்கலை யோகம் ஆன்மீகத்திற்கு உதவுவது போலவே உடல் நலத்திற்கும் உதவுகிறது. அத்தகைய பிரசாதக்கலை யோகத்தை பற்றி திருமந்திரம் எழுதிய திருமூலர் தன் மந்திர நூல்களுள் தனித்தலைப்பில் பிரசாதக்கலை யோகம் என்ற ஒரு தலைப்பில் பேசியுள்ளார். இன்றைக்கு கிடைக்கிற அச்சில் கிடைக்கிற வர்ம நூல்களாக இருந்தாலும் சரி, தாந்திரிக நூல்களாக இருந்தாலும் சரி, அவைகள் குறிப்பிடுகிற கலை ஓட்டம் என்பது பிரசாத கலையை பற்றியதுதான். வர்ம நூல்களில் பேசப்படுகிற பிராணகலை எட்டு, சக்தி கலை நான்கு, சிவகலை நான்கு என்று சொல்லக்கூடிய பதினாறு கலை ஓட்டங்களும் அவை பதினாறு மையங்களில் நின்று எத்தனை நாழிகைகள் வேலை செய்யும் என்பதை பற்றிய குறிப்புகளும் இன்றைய நூல்களில் உள்ளன. அவை பற்றிய சிந்தனையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த சுழிமுனை நாடி யோகம் பற்றிய அறிவு அடிப்படை தேவை. அவை இருந்தால்தான் சுழிமுனை நா சுழிமுனை நாடி யோகத்தை பற்றிய சிந்தனையும் அதை பற்றிய அறிவும் இருந்தால்தான் மருத்துவ நூல்களை, அதுவும் குறிப்பாக வேதசத்தி வர்ம கலையையும் சித்த வர்ம கலையையும் Marma Chikitsa என்ற கலையையும் சிகிச்சை முறையை நாம் அழிக்க வேண்டும் என்றால் பிரசாதக்கலை அறிவு வேண்டும். பிரசாதக்கலை அறிவு வேண்டும் என்றால் சுழிமுனை நாடி யோகம் அடிப்படை. எனவே அதை பற்றிய ஒரு அறிமுகத்தையும் இந்த சுழிமுனை நாடி யோகம் பற்றி கற்க வருகிற பொழுது ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ளலாம். நன்றி.